Poongaatru நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் மிக முக்கியமான அறிவாற்றல், நாம் அனைவருமே அறிவாற்றல் திறனோடு தான் பிறந்திருக்கிறோம். அதனால் அந்த அறிவாற்றலை இன்னும் முழுமைப்படுத்துவது எப்படி என்பதை நாம் இன்று பார்க்க போகிறோம். ஒவ்வொருவரும் கடவுள் என்பவர் ஒருவரையுமே எடை போடாமல் அனைவருக்குமே அந்த அறிவாற்றல் என்ற சக்தியை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த அறிவாற்றல் சக்தி என்பது அனைவருக்கும் ஒன்றாக இருந்தாலும் வளர வளர அதை மேம்படுத்த வேண்டியது நாமே என்பதை நாம் உணர வேண்டும். அதற்கு முக்கியம் நமது மனம். அதனால் நமது மனமானது சரியான இடத்தில் வைத்துக் கொண்டிருந்தால்தான் நாம் நமது அறிவாற்றலை தொடர்ந்து மேம்படுத்திக் கொண்டே இருக்க முடியும். அறிவாற்றல் என்றால் என்ன? நான் கேட்பது, பேசுவது, மூக்கால் உணர்வது, கான்சன்ட்ரேட் செய்வது, அதை நாம் என் எண்ணங்கள் மூலமாக நினைத்து பார்ப்பது, அதை வைத்துக் கொண்டு செயல்படுவது. அதனால் கண், காது, மூக்கு, வாய், நம் மனம், கை, கால் அனைத்துமே இந்த அறிவாற்றலோடு சேர்ந்து செயல்படும் திறன் படைத்தவை. அதனால் இந்த அறிவாற்றலை செயல்படுத்துவது நமது மனம் என்பதால் நாம் நமது மனத்தை சரியான நிலையில் வைத்துக் கொண்டால் தான் அதை சரி முடியும். அதற்கு நாம் என்னெல்லாம் முதலில் செய்ய வேண்டும்? இப்படிப்பட்ட ஒரு அறிவாற்றலை நாம் மேம்படுத்துவதற்கு என்னெல்லாம் தினமும் செய்ய வேண்டும் என்றால், அனைவருக்கும் தெரிந்ததை, ஆனால் தெரிந்ததையும் தினமும் செயல்படுத்த வேண்டும் என்ற உண்மையை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும் உடற்பயிற்சி எவ்வளவு முக்கியம் என்று. பிராணாயாமா, இன்ஹேலிங் கெப்பாசிட்டி, because நம்மளுடைய சுவாசத்தால் தான் வாழ்கிறோம். அடுத்தது தியானம். மனம் காமாக இருந்தால்தான் நாம் எதையுமே புரிந்து கொண்டு செயல்பட முடியும். இது மூன்று நமக்கு தெரியும். அது மட்டுமல்ல, இவற்றையெல்லாம் தெரிந்ததற்கு பின் இவை எதற்காக நாம் செய்தோமோ அதை சரியான முறையில் செய்து கொண்டே இருப்பது. இதை தான் சாப்பிட வேண்டும் என்று தெரிந்து இதை தான் சாப்பிட வேண்டும், இதை தான் செய்ய வேண்டும் என்று தெரிந்து இதை மட்டும்தான் செய்ய வேண்டும். ஆனால் நமது வாழ்க்கை சூழ்நிலைகளால், மாஸ் மீடியாவினால், சுற்றுப்புறத்தால், சமூகத்தால் பல காரணங்களுக்காக நாம் எத்தனைதான் நல்லதை முடிவு செய்தாலும் அதை நாம் முழுமையாக செயல்படுத்தாமல் விட்டுவிடுகிறோம். அது மட்டுமல்ல, இன்று ஒரு தடவை தப்பு செய்கிறோம், சிறு சிறிதாக நாம் அதை அதிகப்படுத்தி விடுகிறோம். ஏனென்றால் இந்த மாய உலகில் மிகவும் முக்கியமானது என்னவென்றால், கெட்டது கேட்காமலே வரும், நல்லதை நாம் பிடித்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் அழகாக ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு செடியை வாங்கி வைத்தீர்கள் என்றால் அந்த செடியை காப்பாற்றுவது அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். ஆனால் உங்களை கேட்காமலே புல் தானாக வளர்ந்துவிடும். அது வளர்வது மட்டுமல்ல, அது வேகமாக வளரும். உங்கள் செடியை விட வேகமாக வளரும். வேகமாக வளர்வது மட்டுமல்ல, அதற்கு போகும் சக்தியை எடுத்து அந்த செடியை கூட அழித்துவிடும். பார்த்தீர்களா? நம் கண் முன்னாலே இயற்கை எப்படியெல்லாம் நம்மை யோசிக்க வைக்கிறது. அதனால் அறிவு ஆற்றல் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அறிவு ஆற்றல் என்பது நமது முழு சக்தியையும் சரியான முறையில் மனதோடு இணைத்து ஒவ்வொரு க்ஷணமும் மேம்படுத்தி கொண்டே இருப்பதுதான். நம் அறிவாற்றலை மேம்படுத்தும் யுக்திகளை ஒரு உதாரணத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சுபத்ரா கிருஷ்ணனின் தங்கை, எப்பேற்பட்டவள், கிருஷ்ணனுக்கே தங்கை. அப்படி என்றால் அவள் அறிவாற்றல் எப்படி இருக்கும்? கிருஷ்ணன் பக்கத்திலே இருக்கிறாள். அப்படி என்றால் அவள் அறிவாற்றல் எப்படி இருக்கும்? நாமெல்லாம் படிப்பால், வெவ்வேறு நிலைகளால், வெவ்வேறு வெற்றிகளால் நம்மை நாமே அறிவாற்றலில் சிறந்தவர்களாக நினைக்கிறோம். நினைத்து பாருங்கள், சுபத்ரா கிருஷ்ணரின் தங்கையாக இருந்து தன் குழந்தை, உங்களுக்கே தெரியும், அனைவரும் திருமணம் என்பது ரெகுலராக நடக்கிறது, குழந்தை பிறப்பதும் ரெகுலராக இருக்கு. ஆனால் சுபத்ரா என்ன செய்கிறாள்? தன் குழந்தை வயத்தில் இருக்கும் போதே சக்கர வியூகம், பத்ம வியூகம் என்ற அந்த மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு யூகத்தின் யுக்திகளை கொடுக்க வேண்டும் என்று கிருஷ்ணனிடம் கேட்கிறாள். அர்ஜுனன், அவன் கணவன் அர்ஜுனன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது அது ஒரு வேத மந்திர சக்தி பூர்வமான ஒரு ஆற்றல். அதை அர்ஜுனன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது கிருஷ்ணர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த குழந்தை சுபத்ரா, அதாவது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சுபத்ராவின் மூலமாக சுபத்ராவின் வயிற்றில் இருக்கும் அபிமன்யு, வரப்போகிற குழந்தையின் பேர் அபிமன்யு, அது கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த சக்கர வியூகத்தில் எப்படி போக வேண்டும் என்பதை வேகமாக அது கேட்டுவிட்டது, முழுமையாக கேட்டுவிட்டது. ஆனால் சக்கர வியூகத்திலிருந்து எப்படி வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது சுபத்ரா தூங்கிவிட்டால். தெரியும் அல்லவா, குழந்தையும் அம்மாவும் அது வயிற்றில் இருக்கும் போது ஒன்றுக்குள் ஒன்று. இவள் தியானத்தில் மறந்துவிட்டால், தூங்கிவிட்டதால் அந்த குழந்தையால் கேட்க முடியவில்லை. அதற்கு பின் உங்களுக்கு தெரியும், எப்பேற்பட்ட ஆற்றல் படைத்தவன் அபிமன்யு. அவனை மாதிரி ஒரு வீரன் உண்டா? அனைவருமே அறிவாற்றல் அறிவாற்றல் என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். அபிமன்யுவிடம் இருக்கும் அறிவாற்றல் உண்டா? அப்படிப்பட்ட அறிவாற்றல் மிக்க அபிமன்யுவை ஏமாற்று வழிகளால் கௌரவர்கள் கொன்று விடுகிறார்கள். பார்த்துக் கொண்டீர்களா? கிருஷ்ணனின் தங்கை சுபத்ரை அறிவாக இந்த விஷயத்தை கேட்கிறாள். அர்ஜுனனும் சொல்கிறான், கிருஷ்ணரும் பக்கத்தில் இருக்கிறாள். அவள் தூங்கும் பொழுது இது அனைவருமே தவறான வழியில் பேச வேண்டும் என்றால் இது தவறாக பேசிக் கொண்டிருப்போம். ஓகே, இப்ப பாருங்க, அபிமன்யு இறந்து விட்டான். சுபத்ரா நேராக சென்று அர்ஜுனனிடம் கேட்கிறாள். அர்ஜுனன், என்ன நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே? உடனே அர்ஜுனன் சொல்றான், நீ தூங்கிட்டமா, நான் என்ன பண்றது, நான் கண்ணை மூடின்னு தான் அதை சொன்னேன், ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் தப்பிச்சிட்டான். அப்புறம் வழியே இல்லை. எல்லாத்துக்கும் ஆதாரமான கிருஷ்ணனிடம் போய், அண்ணா இப்படி நீ துரோகம் பண்ணலாமா, என் குழந்தைக்கு கேட்கலன்னா இறந்துரும் தெரியுமே, நீ ஏன் விட்ட, அப்ப உனக்கு தெரிஞ்சு நீ கொலை பண்றியே, இது பாவம் இல்லையா? எப்படி இருப்பாருங்க. அறிவாற்றல், அபிமன்யுக்கு அறிவாற்றல், கிருஷ்ணருக்கு அறிவாற்றல், அர்ஜுனனுக்கு அறிவாற்றல், பிறக்க போற குழந்தைக்கு அறிவாற்றல், அறிவு ஆற்றல் எல்லாம் இருக்கு. ஆனா என்ன மிஸ்டேக்னு பாருங்க. அப்ப கிருஷ்ணர் சொல்றார், சுபத்ரா தங்கையே, நான் உனக்கு தவறு செய்வேனா? ஒரு குழந்தையை கொன்ற பாவத்தை நான் செய்வேனா? அப்படின்னா பின்ன என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன வழி? நான் என்ன பண்ணியிருந்தா என் குழந்தையை காப்பாற்றிருக்கலாம்? சூப்பர் கேள்வி கேட்டான். நான் என்ன பண்ணியிருந்தால் என் குழந்தையை நான் காப்பாற்றிருக்கலாம். அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், நீ அறிவாற்றலாக தான் செயல்பட்ட, உன் குழந்தை எந்த காரணத்தை கொண்டும் அழியக்கூடாதுன்னு நல்லா தான் நீ வேலை பண்ண, எல்லாமே திறமையாக தான் இருந்தது. ஆனால் நீ இப்போதானே கேட்குற, நீ முதல்ல கேட்டிருந்தா கூட சொல்லியிருப்பேன், என்ன பண்ணியிருக்கணும். உனக்கு தான் வேலைக்காரிங்க தான் அரண்மனையில் நிறைய பேர் இருக்கால, 2 வேலைக்காரிக்கு ஒரு 5 ரூபா கொடுத்து ஒருத்தர் ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு தண்ணியும் ஒரு கப்புலையும் பஞ்சையும் கொடுத்துருந்தா, நீ தூங்கும் போகிற டைம்ல தூங்க விடாம பார்த்துக்கோ அப்படின்னு நீ சொல்லியிருந்தா அந்த பஞ்சை எடுத்து கண்ணில் வச்சு வச்சு உன்னை தூங்க விடாம வச்சிருப்பா. அம்மா குழந்தைக்கு நீங்க சக்தி கொடுக்குறீங்கம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே நீ அதுக்கப்புறம் எவ்வளோ தூக்கத்துலேருந்து நீ வெளில வந்திருப்ப. கடைசியில ஒரு 5 5 10 ரூபா உங்ககிட்ட இருக்கிற ஒரு வேலைக்காரியால் உன் குழந்தையை காப்பாற்றிருக்க முடியும். புரியுதாமா? அறிவு ஆற்றல் என்பது எங்கோ சக்தி படைத்தவரை தேடுவதல்ல. அறிவு ஆற்றல் என்பது தேவையான நிலையில் தேவையானதை எளிதாக இருந்தாலும் அந்த அறிவாற்றலால் நாம் கண்டுபிடிப்பது. ஒரு சாதாரண வேலைக்காரி அந்த குழந்தையை காப்பாற்றிருப்பார். அதாவது சுபத்ரா அர்ஜுனனின் குழந்தையை என்றுமே முடிசூடும் ராஜாவாக பார்த்திருப்பார்கள். அதற்கு உதவி செய்ய வேண்டியவர்கள் சாதாரண வேலைக்காரிகள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அறிவாற்றல் என்பது பணம், பதவி, பேர், புகழ், அழகு, அந்தஸ்து இவற்றை வைத்து ஒருவர் எடை போடுவதல்ல. அறிவு ஆற்றல் என்பது இயற்கையை ஒட்டி உண்மையான நிலையில் நாம் வாழும் போது நமக்கு வேண்டியவை. ஒரு சாதாரண எறும்பு கூட உதவலாம், வண்டு கூட உதவலாம், எது வேணாலும் உதவலாம், இந்த பிரபஞ்சமே கூட உதவலாம். எப்போது நாம் அவற்றிற்கு வேண்டிய மரியாதையை கொடுக்கும் போது. அந்த மரியாதை எப்போது வரும்? அறிவாற்றல் உள்ளவரிடம் இயலாமை இருக்காது, அறியாமை இருக்காது, அகங்காரம் இருக்காது. சுபத்ராவுக்கு அகங்காரம் இல்லை, அறியாமை இருந்தது. அதனால் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்கள் வல்லவர்களாக இருந்தால்தான் இவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதாவது முழுமையாக சொல்ல வேண்டும் என்றால் அறிவு ஆற்றல் அனைவரிடமும் இருந்தும் அதை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கு தேவையான மனது பாசிட்டிவாகவும் ட்ரூத்ஃபுல்லாகவும் இயற்கையோடு கலந்த நிலையில் இருந்துவிட்டால் பக்கத்திலே இருக்கும் எறும்பை கூட பயன்படுத்தி நாம் வாழ்க்கையில் முழுமையான வெற்றியை அடைய முடியும். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள், இந்த அறிவாற்றல் எக்ஸாம்பிளே உங்களுக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும், அனைவரும் சக்திசாலியாக மாறுவீர்கள் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு வயதானவர் அரச மரத்தடியில் உட்கார்ந்து இருக்கிறார். ஒருவர் ஆற்று படுகையின் அரச மரத்தடியில் உட்கார்ந்து இருக்கிறார். ஒருவர் ஆறை காய்ந்து இருக்கும் அந்த ஆறை கிராஸ் செய்ய போகிறேன் என்று அந்த பெரியவரிடம் கூறுகிறார். அந்த பெரியவர் சொல்கிறார், இல்லை, இது பக்கத்து மாநிலத்தின் மழை காலமானது, எப்ப வேணாலும் அது டேமை திறந்து விட்டு விடுவார்கள், அதனால் நீங்கள் 2 கிலோமீட்டர் மேலே சென்று விட்டால் அங்கு ஒரு பிரிட்ஜ் இருக்கிறது, போங்கள் என்று சொல்லிவிட்டார். ஆனால் சிறிது நேரம் இருந்தவுடன் பலர் வாக் செய்வதை, அந்த ரிவரை நடந்து செல்வதை பார்த்த இவர் அவர்கள் பின்னால் செல்கிறார். அது ஒரு 1.5 கிலோமீட்டர் அகலமுள்ள ஆறு. திடீரென்று வெள்ளம் வருகிறது, அனைவரும் போய்விட்டார்கள். இப்போது அறிவு ஆற்றல் அந்த மனிதருக்கு கிராஸ் செய்ய வேண்டும், வேகமாக செய்ய வேண்டும், எல்லாம் சரியாக தான் இருந்தது. ஷார்ட்கட்டில் போக வேண்டும், எல்லாம் சரியாக தான் இருந்தது. அரச மரத்தடியில் ஒரு வயதானவர் தனது அறிவுபூர்வமாக அங்கே மழைக்காலம், டேமை எப்படி வேணாலும் திறந்து விடுவார்கள், அதனால் நீங்கள் இப்படி போங்கள் என்று சொல்லும்போது அவரை தெய்வமாக பார்த்திருக்கலாம், பெரியவராக பார்த்திருக்கலாம், தாத்தாவாக பார்த்திருக்கலாம், நல்லவராக பார்த்திருக்கலாம். ஆனால் அவர் அறிவு ஆற்றல் இருந்தும் இந்த மனமானது அவரை ஒரு சாதாரணமாக பார்த்து விட்டதால் கடவுளால் கூட உதவ முடியாமல் போய்விட்டது. எனவே நாம் இந்த அறிவு ஆற்றலை முழுமையாக எந்த யுக்திகளில் முழுவதும் பயன்படுத்தி வெற்றி காண வேண்டும் என்றால், சுபத்ரா ஒரு ஆர்டினரி வேலைக்காரியிடம் அந்த பஞ்சு, ஈர பஞ்சு கொடுத்தால் குழந்தையை காப்பாற்றிருக்க முடியும். அதுபோல இந்த ஆறை கடந்த அந்த பையன் இந்த வயதானவரிடம் மேலும் இரண்டு கேள்விகளை கேட்டு அதை அறிவுபூர்வமாக கண்டுபிடித்து சரியான டிசிஷன் எடுத்திருக்க முடியும். எனவே இப்படிப்பட்ட யுக்திகள் வாழ்க்கையில் வேண்டுமென்றால் நீங்கள் கடவுள் மேல் நம்பிக்கையும் இயற்கையின் மேல் நம்பிக்கையும் மனிதர்கள் மேல் மரியாதையும் உங்கள் மேல் அன்பும் வைத்துக் கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உங்களிடம் இருக்கும் அத்தனை அறிவாற்றலும் உங்களை வாழ்க்கையில் வெற்றிகரமான பாதையில் கொண்டு செல்லும் என்பதை சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி எனது அன்பையும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.